ஹலோ குட்டீஸ், நீங்க எல்லாரும் டே ஒன் V B S ஹாப்பியா என்ஜாய் பண்ணிப்பீங்க தானே?
ஆமா, நான் ஜாலியா என்ஜாய் பண்ணேன்.
அப்போ நம்ம டே டூக்கான V B S ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாமா?
பண்ணலாமே.
ஓகே, இன்னைக்கு நம்ம ஜூனியருக்கான பாடத்தின் தலைப்பை பார்க்கலாமா?
இன்னைக்கோட பாடத்தின் தலைப்பு தேவனுக்கு கொடுப்பதில் வளர்தல். ஆமா, இன்னைக்கான நோக்கம் என்ன தெரியுமா?
தேவனுக்கு கொடுப்பதின் முக்கியத்துவத்தை குறித்து அறிந்து கொள்ளுதல்.
ஓ, அப்ப மனப்பாட வசனம் என்னது? இன்னைக்கு நம்ம யாரோட ஸ்டோரிய பார்க்க போறோம் தெரியுமா? காயின் ஆபேலோட ஸ்டோரிய பார்க்க போறோம். இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் ஆதாம் ஏவாளோட ரெண்டு பசங்க. காயின் யார் தெரியுமா? அவர் ஒரு விவசாயி. அவரோட வயல்ல நிறைய கனிகளை போட்டு அதை அறுவடை செய்வாராம். ஆபேல் அவரோட ஒரு நல்ல மேய்ப்பன். அவர் வந்து என்ன பண்ணுவாரு தெரியுமா? அவரோட ஆட்டுக்குட்டிகள் எல்லாத்தையும் பத்திரமா பாதுகாப்பாராம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்தாங்களாம். தேவன் ரெண்டு காணிக்கையும் பார்த்தாங்களாம். பார்த்துட்டு ஆபேலோட காணிக்கையை ஏற்றுக்கொண்டாங்களாம். ஏன் தெரியுமா? ஆபேல் சிறந்த ஆட்டுக்குட்டி ஒன்றை எடுத்துட்டு வந்தாராம். அதனால ஏசப்பா வந்து ஆபேலோட காணிக்கையை ஏற்றுக்கொண்டாங்க. நீங்களும் ஆபேலை போல எந்த விஷயங்களா இருந்தாலும் சிறந்ததை ஏசப்பாக்கு கொடுக்கணும்.
கொடுப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் இன்னைக்கு இன்டர்மீடியட்கான பாடத்தலைப்பு என்னன்னா
தேவனுக்கு கொடுப்பதில் வளருதல். உங்களுக்கான நோக்கம் என்னன்னா,
தேவனுக்கு கொடுப்பதின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுதல். உங்களுக்கான மனப்பாட வசனம் என்னன்னா,
அவன் அவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு.
இன்னைக்கு டே டூல சீனியர் பிள்ளைங்களுடைய பாடத்தலைப்பு என்னன்னா தேவனுக்கு கொடுப்பதில் வளருதல்.
இதோட நோக்கம் என்னன்னா காணிக்கை கொடுப்பதின் முக்கியத்துவத்தையும் தேவன் காணிக்கையை அங்கீகரிப்பதை குறித்தையும் அறிந்து கொள்ளுதல்.
சோ இந்த நாளுடைய மனப்பாட வசனம் என்னன்னா, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இந்த நாளுடைய கதை சுருக்கம் பாத்திரலாமா?
ஆதாமுக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தாங்க, காயினும் ஆபேலும். காயின் வந்து விவசாயம் செய்கிறவனா இருந்தா, ஆபேல் வந்து ஆடுகளை மேய்க்கிறவனா இருந்தா. ஒரு நாள் ரெண்டு பேர் என்ன செஞ்சாங்க, தேவனுக்காக காணிக்கை கொண்டு வந்தாங்க. அப்போ காயின் தன் நிலத்தின் கனிகளையும் ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளின் கொழுமையானதை வந்து சிறந்த காணிக்கையா தேவனுக்கு கொண்டு வந்தான். அந்த நேரத்துல தேவன் வந்து ஆபேலின் காணிக்கையை வந்து அங்கீகரித்தார். ஆனா காயினோட காணிக்கையை வந்து தேவன் அங்கீகரிக்கல. ஏன்னா வேதா வேதாகமத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆபேல் வந்து தேவனிடத்துல உண்மையும் உத்தமமும் பயபக்தியுடன் காணிக்கை கொடுத்தான்.
நாமும் நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு காணிக்கை கொடுக்கும் பொழுது நம்முடைய இருதயங்களையும் தேவன் ஆராய்ந்து அறிகிறார். நாமும் தேவ பக்தியுடனும் நல்ல நோக்கத்துடனும் அவருக்கு காணிக்கைகளை செலுத்தும் பொழுது ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்ட தேவன் நம்மோட காணிக்கையை ஏற்றுக்கொள்வார். இதன் மூலம் நாமும் கொடுப்பதில் அதிகமாய் வளருவோம்.
எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இப்போ ஒரு ஜாலியான ஒரு பவர்ஃபுல்லான சாங்கை கேட்கலாமா?
கேட்கலாமே. சூப்பர் சாங் கேட்டு நல்ல வசனம் படிச்சு இந்த செகண்ட் டே விபிஎஸ் என்ஜாய் பண்ணுங்க. பாய்.
Powerfull ஆன கர்த்தர் இவரு, அனைத்தையும் படைத்த ஆண்டவரு, வாழ வழிய காட்டிடுவாரு, வேண்டிய அனைத்தையும் தந்திடுவாரு. Powerfull ஆன கர்த்தர் இவரு, அனைத்தையும் படைத்த ஆண்டவரு, வாழ வழிய காட்டிடுவாரு, வேண்டிய அனைத்தையும் தந்திடுவாரு. பத்தில் ஒன்று அவருக்கு கொடுத்து செல்ல பிள்ளையாய் வாழ்ந்திடு நீ. முதன்மையானத அவருக்கு படைத்து ஆசீர்வாதத்தை பெற்றிடு நீ. பத்தில் ஒன்று அவருக்கு கொடுத்து செல்ல பிள்ளையாய் வாழ்ந்திடு நீ. முதன்மையானத அவருக்கு படைத்து ஆசீர்வாதத்தை பெற்றிடு நீ. ஆபேலை போலவே உண்மையாய் கொடுத்திடு, நல்லதை கொடுத்திடு, கொடுப்பதில் வளர்ந்திடு. ஆபேலை போலவே உண்மையாய் கொடுத்திடு, நல்லதை கொடுத்திடு, கொடுப்பதில் வளர்ந்திடு. Powerfull ஆன கர்த்தர் இவரு, அனைத்தையும் படைத்த ஆண்டவரு, வாழ வழிய காட்டிடுவாரு, வேண்டிய அனைத்தையும் தந்திடுவாரு. தானானே தன்னானே தானானே தன்னானே தானானே தன்னானே தானானே தன்னானே.